அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya.
ஒரு பெண் வந்து ஆக்கும் சக்தியாகவும் இருக்கும், அழிக்கும் சக்தியாகவும் இருக்கும். நிறைய குடும்பங்களில் பார்த்துருக்கோம். ஏன் அப்படின்னா தன்னோட அறிவை புதுப்பிக்காததான் காரணம். நிறைய குடும்பங்களில் பார்த்திங்கன்னா பட்டக்கால்லையே படுது, கெட்ட குடியே கெடுது, இந்த மாதிரி நிறைய பழமொழிகள் பொன்மொழிகள் எல்லாம் கேட்டிருக்கிறோம். அப்போ ஒரு குடும்பத்தில் வந்து ஏன் ஒரு பெண்ணை மட்டுமே மையப்படுத்தி சொல்கிறாங்கன்னா, ஒரு பெண்ணால் மட்டும்தான் ஒரே நேரத்தில் 5 அல்லது 6 செயல்களை ஒன்றா செய்ய முடியும். ஆனால் ஒரு பெண் பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒன்று வச்சுருப்பாங்க, குழந்தையும் பார்ப்பாங்க, ஹஸ்பண்டுக்கு வேணுங்கிறதையும் செய்வாங்க, தனக்கு ப்ரிப்ரேஷன் பண்ணுறதையும் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மல்டியாக செய்யக்கூடிய சக்தி இருக்கிறதுனால தான் ஒரு பெண்ணை வந்து ஆக்கும் சக்தியாக உருவாக்கியிருக்குது இயற்கை. நதிகளாகட்டும், இயற்கை பிரபஞ்சத்தில் பாருங்கள், பெண்களோட பேர் தான் அதிகமாக இருக்குது. அந்த சக்தி வந்து நம்ம எல்லாத்துக்குமே அந்த ஆற்றல் இருக்குது. ஆனால் பழக்கத்தின் பேரும் அறிவின் அடிப்படையில் தான் இந்த ஆக்கும் சக்தியாக அழிக்கும் சக்தியாங்கிறது செயல்படுது. ஒரு தாய்கிட்டிருந்து ஒரு DNA 7 ஜென்ரேஷனுக்கு ஃபார்வேர்ட் ஆகும்.